டூருக்கு போனோம்னா ஹாய் சொல்லு வா.
வேணாம், அப்ப எனக்கு வேணாம்.
டூருக்கு போனோம்னா ஹாய் சொல்லு.
ஏம்மா ஃபுல்லா பச்சை மிளகாய்மா வாயில.
அப்ப வடவே எனக்கு வேணாம்.
இல்ல நான் பச்சை மிளகாய் எப்படி கொடுத்தேன்?
சரி, அங்கே என்ன ஹாய் சொல்லு.
பாய்.
இங்கே திரும்பி பா, மூஞ்சியை காட்டிட்டு.
எங்க வடை வாங்கினேன்?
எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ண சொல்லுங்கண்ணா. Okay okay bye.
வடை எங்க வாங்கினேன்?
Okay okay bye. என்னாச்சு?
ஃபுல்லா பச்சை மிளகாய். குழந்தைக்கு எப்படி கொடுக்குறீங்க?
நான் ஏதோ பயந்துட்டு. பாய் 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 பாய். காலையில் வேலையாக இருப்பீங்க. ஓகே ஓகே பாய்.
அம்மா இங்க பாருங்க, நீங்க பாருங்க.
லைவில் வந்ததுக்கு நன்றி.
இது நான் உங்களை கொடுத்தா நீங்க அடிக்க மாட்டேன்.
இது என்ன எப்படி சொல்லியிருக்காங்க? எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ண சொல்லுங்கண்ணா.
யார
எல்லா விஷயத்தையும் சொல்லலாம்.
உன்னதான் இவ்வளோதான். எல்லா எல்லா விஷயத்தையும் சொல்ல சொல்லு.
எல்லாத்தையும் வந்து வீட்டுல சொல்ல சொல்லுங்க.
ஆ, ஏன்னா இப்போ இப்போ இந்த நிலைமை அப்படி இருக்குல்ல, அதுக்கு சொன்னாங்க. சூப்பர், உண்மையிலே நல்ல விஷயம். அவளை அப்படி தான் பண்ணுவா. எல்லா விஷயமும் நம்மகிட்ட எங்கிட்ட சொல்கிறாள் இல்லையோ அவங்க அம்மாட்ட வந்து சொல்லிடுவா. அவங்க அம்மாட்ட சொல்கிறாள் இல்லையோ அவங்க அண்ணாட்ட சொல்லிடுவாள் ஃபஸ்ட்டு. அவங்க அம்மாட்டையும் என்னட்டையும் சொல்கிறத விட அவங்க அண்ணாட்ட ஃபஸ்ட்டு சொல்லிடுவாள்.
அம்மா அம்மா சாமிக்கு பூ வைக்கணும், பணியாதல்ல பூ வச்சிரு சாமிக்கு.
ஸ்கூல் ஏதாவது ஸ்கூலில் ஏதாவது ப்ரா ப்ராப்ளம் சொன்னேன். அதுதான் அப்படியெல்லாம் இருக்காது. அப்படியெல்லாம் இருந்தால் முதல் வந்து முதல் வேலையை யார்கிட்ட சொல்கிறோமோ, எங்கள்கிட்ட சொல்கிறோமோ இல்லையோ அவங்க அண்ணங்கிட்ட சொல்லிடுவாள் ஃபஸ்ட்டு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த எதாக இருந்தாலும் அவங்க அண்ணங்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லிடுவாள். அவங்க அண்ணன் வந்து அவங்க அம்மாட்ட சொல்லுவா, அவங்க அம்மா வந்து எங்கிட்ட சொல்லுவா. அப்படி. சூப்பர், நன்றி நன்றி நன்றி. ம், என்ன பண்ண?
அது தமிழ்ல செயல்பட எனக்கு இங்கிலீஷ்ல தான் இருக்கு.
என்ன சைன் பண்ணணும்?
அந்த
கொடு.
அவனுக்கு இங்கிலீஷ்ல கூட தெரியும்.
இல்ல வேணாம், அப்பா இங்கிலீஷ்ல போட மாட்டேன். கா போட்டு ஏதோ புள்ளி அடிச்சு வந்து அது வேணாம்.
என்னது? இங்கே வா
கா போட்டு கிறுக்குவீங்க, வேணாம்.
வா, நான் கையெழுத்து போகிறேன், கொடு.
வேணாம், எனக்கு அம்மா கையெழுத்து.
ஓ அப்படியா, சரி சரி. அப்போ அம்மா சரி ஓகே.
ஆமா கூட அப்பதான் ஃபீஸ் கட்ட முடியும். கொடு சாமிக்கு பூ வை, பழைய பூ
ஜீவா நீ ஏன் போட்டு விடு ஜீவா. உன் கையெழுத்து தான் அவளுக்கு பிடிக்குமா? நீ ஏன் போட்டு விடு.
எங்க டிக்கு போறதுக்கு யார் போட்டா என்ன? டூருக்கு போறதா இல்லையா? டிக்கு போறதுக்கு யார் போட்டா என்ன?
டாடி
ரெண்டு பக்கம் போட்டு விட்டுருக்காளா அவள்? இப்போ
டாடி நோ கொடுக்காதீங்க. இதான் நோ, ஓகே? இதான் நோ, இதான் எஸ்.
டூர் போகிறது இல்லையாம்மா? வேணாம்மா டூர்.
இல்லப்பா, இதான் நோ, இதான் நோ.
ஆமாம், டூர் போனான் சொன்னா கேளு.
எப்பா இதுதான் நோ, இதுதான் எஸ். நான் போறேனா? இதான் நோ, இதுல டிக் பண்ணணும்.
நம்ம விளையாடாத டைம் ஆச்சு. கிளிக் பண்ண நீ வேலையை பாரு, போமா.
ஆமாம், டூருக்கு போகிறது இல்லையாம்மா, வேணாம்மா.
டைம் ஆகுது, வேலையை பாருமா.
நம்ம இப்போ அடுத்த மாதம் அண்ணாக்கு லீவ் வேணா நம்ம போகிறது. அப்புறம் என்ன?
எனக்கு எம்ஜிஆர் போனதே இல்லை.
ஆ எம்ஜி நான் கூப்பிட்டு போகிறேன், நான் கூப்பிட்டு போகிறேன்.
நான் வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட வேணும்.
ஏய் சீக்கிரம்
நீ விடு. இந்த திக் பண்ணி அனுப்பி விடுவீங்களா?
போகும்போது இதெல்லாம் எடுத்துட்டு போகணும்னு சொல்லியிருக்கேன்.
ம்
வீடு வரல குப்பையா
பாருங்க, காட்டு இவங்க காட்டு. பாருங்க. மூஞ்சி எவ்வளோ பவுடர் அடி.
எல்லாம் போயிடுச்சு.
ஜீவான மூஞ்சே தெரியுது, ஜீவான மூஞ்சே தெரியுது.
பெல்ட் எல்லாம் நீ இப்படி நீ பாட்டு போடணும். நம்ம காலம் காலையில சும்மா கடை போய் குளிக்க போனவள இது பண்ண திரும்ப திரும்ப வந்து வந்துட்டு போறேன். பெல்ட் மாட்டி
அவங்க சொல்றது தான் சரி. என்ன கேளு, அதை கேளுங்கண்ணா.
வேண்டாம்.
டூருக்கு அனுப்ப சொல்லி நிற்கிறாங்கம்மா. டூருக்கு வேணாம், தனியெல்லாம் அனுப்ப முடியாது. டூருக்கு போனால் அது ப்ராப்ளம், அதெல்லாம் வேணாம்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்க.
யூனிஃபார்ம் எல்லாம் பவுடர் ஏன் அப்படி பண்ற?
சந்தோஷம். நான் சாமிக்கு பூ வைக்கிறேன்.
ஏன் வைக்காலியா பண்ணி
ஜீவா இது என்ன பேர் ஜீவா இது?
இருக்கிற வேலையில இது ஒரு சகுனம்
இல்லை, இது கீழே உள்ளதம்மா.
மகேந்திரகுமார் ஆஃபி அபிசியல் மகேந்திர.
மகேந்திரகுமார். ஓகே ஓகே, வாங்க. சாப்பிட்டீங்களா? மூணு பேர் லைக் பண்ணீங்க. ஓகே, நன்றி நன்றி நன்றி.